அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். கன்னியாகுமரி மாவட்டத்தில் சுசீந்திரம் அருகே ஆசிரமம் என்ற புண்ணிய ஸ்தலத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ராகவேந்திர பிருந்தாவனமாகிய ஸ்ரீ ராகவேந்திரா ஆலயத்தில் வருகின்ற 10, 11, 12, அதாவது ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய 3 நாட்களும் ராகவேந்திர சுவாமிகளுக்கு ஆராதனை வெகு விமரிசையாக நடைபெற உள்ளது. இந்த ஆராதனையில் அனைவரையும் வரவேற்கும் பொருட்டு இந்த பாடலை குருமகானுக்கு சமர்ப்பிக்கின்றேன். இந்த பாடலை எழுதியவர் ஆசிரமத்தை சார்ந்த கவிஞர் திரு ஏ. வெங்கடேஷ் அவர்கள். வருக வருகவே வருகவே, வருக வருகவே வருகவே, வா குருவாராதனை காணவா. வருக வருகவே வருகவே, வா குரு ஆராதனை காணவா. வணங்கி அருளை பெறவா வா வா, வணங்கி அருளை பெறவா வா வா, மூன்று நாளும் மகிழ்ந்திடவா வா வா, மூன்று நாளும் மகிழ்ந்திடவா வா வா. வருக வருகவே வருகவே, வா ஒரு ஆராதனை காணவா. மெய் மறந்து நின்றிடவா, மெய் மறந்து நின்றிடவா, மகானின் அழகினில் மயங்கிடவா வா வா. மெய் மறந்து நின்றிடவா வா, மகானின் அழகினில் மயங்கிடவா வா வா. வேண்டும் வரத்தை பெறவா வா வா, வேண்டும் வரத்தை பெறவா வா வா, வேங்கடநாதனை போற்றிடவா வா, வேங்கடநாதனை போற்றிடவா வா. வருக வருகவே வருகவே, வா குரு ஆராதனை காணவா, குரு ஆராதனை காணவா. பூர்வாராதனை காணவா, பூர்வ ஆராதனை காணவா, பல புண்ணியம் கிடைத்திடும் வாவா. பூர்வ ஆராதனை காணவா, பல புண்ணியம் கிடைத்திடும் வாவா. புனிதனின் அருகினில் வாவா, புனிதனின் அருகினில் வாவா, பூமுகம் ஜொலிப்பதை தெரிசிக்கவா, பூமுகம் ஜொலிப்பதை தெரிசிக்கவா. வருக வருகவே வருகவே குரு ஆராதனை காணவா. பிறவி பயன் அடைந்திடவா, பிறவி பயன் அடைந்திடவா, பிறவி பயன் அடைந்திடவா வா வா. பிருந்தாவனம் சுற்றிடவா வா வா. பிறவி பயன் அடைந்திடவா வா வா. பிருந்தாவனம் சுற்றிடவா வா வா. புன்னகை பூத்திடும் வா வா, புன்னகை பூத்திடும் வா வா வா. பிரபஞ்சமே அதை சூடிடும் வா வா வா. பிரபஞ்சமே அதை சூடிடும் வா வா வா. வருக வருகவே வருகவே வா குரு ஆராதனை காணவா. மத்தியகாராதனை காணவா, மத்தியகாராதனை காணவா. குமரி மந்திராலயத்தில் கூடிடவா வா. மத்திய ஆராதனை காணவா, குமரி மந்திராலயத்தில் கூடிடவா. மனம் கமழ்ந்திடும் வா வா வா. மனம் கமழ்ந்திடும் வா வா. மனம் கமழ்ந்திடும் வா வா வா. மாமுனியின் மலரடியில் சேர்ந்திடவா, மாமுனியின் மலரடியில் சேர்ந்திடவா. வருக வருகவே வருகவே வா குரு ஆராதனை காணவா, குரு ஆராதனை காணவா. மக்கள் வெள்ளத்தில் மிதக்கவா, மக்கள் வெள்ளத்தில் மிதக்கவா. மனதில் இன்பம் பெருகும் வா வா வா. மக்கள் வெள்ளத்தில் மிதக்கவா வா. மனதில் இன்பம் பெருகும் வா வா. மந்திரத்தை சொல்லிடவா வா வா. மந்திரத்தை சொல்லிடவா வா வா. மந்திராலயனின் மகிமை பெற்றிடவா, மந்திராலயனின் மகிமை பெற்றிடவா. வருக வருகவே வருகவே வா குரு ஆராதனை காணவா. உத்திர ஆராதனை காணவா, உத்திர ஆராதனை காணவா. உள்ளம் குளிர்ந்திடும் வா வா.
உத்திர ஆராதனை காணவா உள்ளம் குளிர்ந்திடும் வா வா. உலகமே கொண்டாடிடும் வா வா வா. உலகமே கொண்டாடிடும் வா வா வா. உயிர்களுக்கு அது நன்னாளாகும் வா. உயிர்களுக்கு அது நன்னாளாகும் வா. உருகி நினைத்திடவா வா வா. உத்தமனின் நாமம் சொல்லிடவா. உருகி நினைத்திடவா வா வா. உத்தமனின் நாமம் சொல்லிடவா. உண்மை அருள் பெறவா வா வா. உண்மை அருள் பெறவா வா வா. வாழ்வில் வளம் செழிக்க வா வா வா. வாழ்வில் வளம் செழிக்க வா வா வா. வருக வருகவே வருகவே வா குரு ஆராதனை காணவா. வருக வருகவே வருகவே வா குரு ஆராதனை காணவா. வணங்கி அருளை பெறவா வா வா. வணங்கி அருளை பெறவா வா வா. மூன்று நாளும் மகிழ்ந்திடவா வா வா. மூன்று நாளும் மகிழ்ந்திடவா வா வா. வருக வருகவே வருகவே வா குரு ஆராதனை காணவா. குரு ஆராதனை காணவா. குரு ஆராதனை காணவா.